ஆரம்பிச்சு ஒன்று ரெண்டு வருஷத்துலயே ஷட் டவுன் பண்ற இந்த இண்டஸ்ட்ரியில நாங்க எப்படி எட்டு வருஷத்துக்கு மேல சக்சஸ்ஃபுல்லா சர்வைவ் ஆயிட்டு இருக்குங்கிற ஸ்டோரி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நான் எடுத்த உடனே Nataso Charcoal briquettes மார்க்கெட்ல கொண்டு போய் கஸ்டமர் கிட்ட சேல் பண்ணிடல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கஸ்டமர் கிட்ட இந்த ப்ராடக்ட் காமிச்சிட்டு அவங்க என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றாங்கிறத நாங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டோம். அந்த ப்ராப்ளத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம Nataso Charcoal பிரிக்கெட்டை கஸ்டமைஸ் பண்ணணும். கஸ்டமைஸ் பண்ண பிரிக்கெட்ஸை அங்க கொண்டு போய் அவங்க கிட்ட எஜுகேட் பண்ணி இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி அவங்களை நல்லா எஜுகேட் பண்ணோம். எஜுகேட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வர டவுட்ஸை நல்லா சர்வீஸ் கொடுத்தோம். நாங்க அவங்க எப்போ கூப்பிட்டாலும் நாங்க அந்த இடத்துல போய் நின்று அவங்களுக்கு என்னென்ன டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணோம். இதனால கஸ்டமர்ஸ்க்கு எங்க மேல நல்ல ட்ரஸ்ட் பில்ட் ஆச்சு. மோர் தென் ப்ராடக்ட் குவாலிட்டி, நாங்க நல்ல சர்வீஸ் கொடுத்தனால கஸ்டமர்ஸ் வந்து எங்களை மார்க்கெட்ல ரீட்டைன் பண்ணாங்க. இன்னைக்கும் நிறைய காம்படிட்டர்ஸோ நிறைய சப்ளைஸோ இந்த கஸ்டமர்ஸ் எங்க கஸ்டமர்ஸ் அப்ரோச் பண்ணி லோ குவாலி லோ பிரைஸ்ல கொடுத்தாலும் எ- எங்க எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் வந்து எங்களை விட்டு இன்னைக்கு வரைக்கும் போறது கிடையாது. எங்களோட first of the first customer வந்துட்டு இன்னைக்கு எட்டு வருஷமா எங்களை விட்டு இனிமே வெளியே போக கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் எங்கிட்ட தான் வாங்கிட்டு இருக்காங்க. பிசினஸ்ல நீங்க சக்சஸ் பண்றதுக்கு வெறும் ப்ராடக்ட் வித்தா மட்டும் பத்தாது. அந்த அதுல ப்ராடக்ட் ரொம்ப முக்கியம், குவாலிட்டி ரொம்ப முக்கியம், சர்வீஸ் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்டோட எஜுகேட், அந்த கஸ்டமரை நீங்க எஜுகேட் பண்றது ரொம்ப முக்கியம். இந்த நாலு நீங்க பிசினஸ்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது பிசினஸ் சூப்பரா சக்சஸ் பண்ணலாம்.